மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் தொலைநோக்கு பார்வையில் வீடில்லா ஏழை எளிய மக்களின் வாழ்வில் ஒரு புதிய விடியலை உருவாக்கும் மகத்தான தருணம் இது. தஞ்சாவூர் மாவட்டம் வல்லம் பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் மூலம் ஆசிய வளர்ச்சி வங்கியின் நிதி உதவியுடன் நகர்ப்புற ஏழை எளிய மக்களுக்காக நிலையான, பாதுகாப்பான மற்றும் மரியாதைக்குரிய வாழ்விடமாக ரூபாய் 197.45 கோடி மதிப்பீட்டில் 3.27 ஹெக்டேர் பரப்பளவில் தரைத்தளம் மற்றும் 5 அடுக்கு மாடியுடன் 969 குடியிருப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு குடியிருப்பும் சுமார் 408 சதுர அடி பரப்பில் காற்றோட்ட வசதியுடன் கூடிய வசிப்பறை, சீரான சமையலறை, வசதியான படுக்கை அறை, தனி குளியலறை மற்றும் கழிப்பறை என அனைத்தையும் உள்ளடக்கியதாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. குடிநீர் வசதிக்காக தனிப்பட்ட குழாய் பாதைகள் அமைக்கப்பட்டு நாளொன்றுக்கு 7.44 லட்சம் லிட்டர் தண்ணீர் வழங்கப்படும் வகையில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மேலும் இந்த குடியிருப்பு வளாகத்தில் தார் சாலைகள், தெருமின் விளக்குகள், அங்கன்வாடி மையம், கடைகள் மற்றும் வணிக வளாகங்கள், சமுதாய கூடம், நூலகம், சுகாதார துணை மையம், பூங்கா மற்றும் பசுமை பகுதிகள், கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் உள்ளிட்ட அனைத்து அடிப்படை வசதிகளும் முழுமையாக உருவாக்கப்பட்டுள்ளன. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் உத்தரவின்படி மாண்புமிகு குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் துறை அமைச்சர் திரு தா.மோ. அன்பரசன் அவர்களால் இந்த மகத்தான வீடமைப்பு திட்டம் இன்று மக்களின் பயன்பாட்டிற்கு வழங்கப்படுகிறது. வீடு என்பது ஒரு கட்டிடம் மட்டுமல்ல, அது மக்களுக்கான பாதுகாப்பு, அது மக்களுக்கான சுயமரியாதை, அது மக்களுக்கான எதிர்காலம். நகர்ப்புற ஏழை மக்களின் கனவுகளை நனவாக்கும் இதுபோன்ற திட்டம் தமிழ்நாடு அரசின் மக்கள் நல ஆட்சியின் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. அனுதினமும் அயராது மக்களின் நலனுக்காகவே செயல்பட்டு வரும் தமிழ்நாடு முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் சார்பாகவும் வல்லம் ஐயனார் கோயில் குடியிருப்பு பகுதி 2 பகுதி மக்களின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.